அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நேற்று வாரியத் தலைவரை நேரில் சந்தித்து ஒப்பந்த தொழிலாளர் சம்பந்தமாக கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்களின் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நேற்று மின்சார வாரியத்திற்கு சென்று வாரிய தலைவர் சந்தித்தனர். அப்போது கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அந்த கோரிக்கை மனுவில் என்னென்ன கோரிக்கை வைத்தனர் அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய நாட்டில் உள்ள முதலமைச்சரின் தலை சிறந்த முதலமைச்சராகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் செயலாற்றி வருகிறார். மக்கள் பணியே தன் மூச்சு என்று வாழ்ந்து வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 153வது வரிசை எண்ணில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஒப்பந்த ஊழியராக பணிபுரியும் நபர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தேர்தல் வாக்குறுதியில் அறிவிக்கப்பட்டது. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிப்படி 65% வாக்குறுதியை நிறைவேற்றிய திமுக அரசு அதை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 1998 முதல் 2008 வரை நேரடியாக பணிபுரிந்த அனுபவம் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு கள உதவியாளராக அறிவிக்க வேண்டும் எனவும், மின் வாரியத்தில் K2 ஒப்பந்தத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை தினக்கூலியாக அறிவிக்க வேண்டும் எனவும், மின்சார வாரியத்தில் புயல், மழை, வெள்ளம், பேரிடர் காலங்களில் தொடர்ச்சியாக பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு மின்சார வாரியமே தினக்கூலி அடிப்படையில் வழங்க வேண்டும் எனவும், மின் வாரியத்தில் உற்பத்தியில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பகுதி நேர பணியாளர்கள் நிரந்தர பணியாளராக அறிவிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஒப்பந்த தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுங்கள் என்று தமிழ்நாடு மின் வாரிய பொது தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நேற்று வாரியத் தலைவர் சந்தித்த பொதுச் செயலாளர் ஜி. சரவணன் அவர்கள் கோரிக்கை மனு வாரியத் தலைவரிடம் கொடுத்துள்ளார். அதான் பார்த்தோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.